சரி, கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. எனக்கு பிடிச்ச நொறுக்கு தீனி வாங்கியிருக்கேன். இன்னைக்கு போய் சாப்பிட வேண்டியதான். இது எவா கண்ணிலையும் பற்றக்கூடாது. எவா கண்ணிலையாவது பட்டா பங்கு கேட்க வந்துருவாளுக. அதுலயும் குறிப்பா அந்த குட்டி கண்ணிலையும் சரோ கண்ணிலையும் பற்றவே கூடாது.
என்ன தனியாக புலம்பிக்கிட்டே போறா? கையில் வர என்னமோ வச்சிருக்கா. ஏதோ சாப்பிட்றதுக்கு ஏதோ வாங்கிட்டு போறான்னு நினைக்கேன். சரி, அவ பின்னாடியே போவோம்.
என்ன இந்த குட்டி என்ன சுந்தரி பின்னாடியே போறா? என்னவா இருக்கும்? சரி, நம்மளே பின்னாடியே போவோம். எப்படியோ ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. எவ கண்ணியும் படல. சரி, போய் சாப்பிடுவோம். காலையில இருந்து ரொம்ப பசி. சே, அந்த அண்ணாச்சி கடை எப்ப திறப்பாங்கன்னு காத்திருந்துல வாங்கிட்டு வர வேண்டியிருக்கு. காத்திருந்து வாங்கினது மட்டும் இல்லாம எவ கண்ணியும் பற்றக்கூடாதுன்னு வர பயந்து பயந்து வாங்கிட்டு வர வேண்டியிருக்கு. இப்பவே சாப்பிடும் போல இருக்கு. சரி, கொஞ்சம் தட்டுல போட்டு கொண்டு வருவோம். பரவாயில்ல, கடையில இருந்து வாங்கிட்டு வரும்போது நல்லா சூடா போட்டு கொடுத்தாங்க. வீட்டுக்கு வரும்போது ஆறிடும் நினைச்சேன். பரவாயில்ல, நல்லா சுட சுட தான் இருக்கு. இப்பவே சாப்பிடுவோம். பிறகு நல்லா ஆறி போச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. சூடா சாப்பிட்டாதான் டேஸ்டா இருக்கும். ஒரு வாய் தானே வாயில வச்சேன், அதுக்குள்ள எவ்வளவு காலிங் பெல் அடிக்கா, அதுக்குள்ள எவ்வளவுக்கோ மூக்கு வேர்த்துருச்சு. சரி, இதை முதல்ல கொண்டு போய் கிச்சன்ல வைப்போம். எவ வந்திருக்காளோ தெரியல. சரி, கதவை திறக்கிறதுக்குள்ள இன்னும் ஒன்னையாவது சாப்பிட்டு முடிச்சிருவோம். எம்மா வாய் சுடுதே, ஆனா டேஸ்டா வர இருக்கே. சரி, என்ன செய்ய, கடற்கடன்னு சாப்பிட்டுருவோம். எப்பா சாப்பிட்டு முடிச்சாச்சு. வாய் வர பொத்து போச்சு. இந்நேரம் பார்த்து எவ வந்தான்னு தெரியல. இருங்க இருங்க, வாரேன் வாரேன். காலிங் பெல்ல அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. வாரேன் வாரேன். அட குட்டி,
என்ன சுந்தரி, என்னை பார்த்தானே வாயை பேன் பொழந்துட்டு இருக்க? உன் ஃப்ரெண்டு வந்திருக்கேன், என்னை வான் கூட கூப்பிடாம நீ வாட்ட வாயை பொழந்துட்டு இருக்க.
<laughs> வாடி வா, உட்காரு உட்காரு. என்னடி, குடிக்க தண்ணி எதுவும் கொண்டு வரட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆமா, எங்கேயோ போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு, என்னடி வாங்கிட்டு வந்த?
கரெக்டா கேக்குறா, எப்படித்தான் மோப்பம் முடிச்சாலோ தெரியலையே.
என்னடி யோசிச்சுட்டு இருக்க, சொல்லு.
ஒண்ணும் இல்லடி, வீட்டுக்கு ஜாமான் இல்ல, அதான் நாலஞ்சு காய் வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியா? நீ காய் வாங்கிட்டு வந்த மாதிரி தெரியலையே.
சுந்தரி சுந்தரி, அது யாரு சுந்தரின்னு கூப்பிடுறாங்க?
அட மஞ்ச முடிக்காரி, எடி சரோ தாண்டி வந்திருக்கா.
சரி சரி, கூப்பிட அவள.
ஏ மஞ்ச முடி, உள்ள வாடி.
வா சரோ. என்ன சரோ, நீயும் வந்திருக்க, குட்டியும் வந்திருக்காங்க. திடீர்னு என்ன ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஏண்டி உன் வீட்டுக்கு நாங்க வரக்கூடாதா என்ன? சே சே, அதெல்லாம் வரலாமே, உட்காருடி. ஆ சரி சரி. ஏடி நெட்டச்சி, கொஞ்சம் தள்ளி உட்காருடி.
ஏடி, உன்னை யாரடி என் பக்கத்துல இடிச்சுக்கிட்டு வந்து உட்கார சொன்னா? அங்கிட்டு தான் இடம் இருக்குல்ல, அங்கிட்டு போய் உட்கார வேண்டியதானே?
ஐயோ சண்டை போட்டுறாதீங்க, இருங்க, உங்களுக்கு குடிக்க தண்ணி கொண்டு வரேன். அட இவளுக்கு எதுக்கு இங்க வந்தாலுங்கன்னு தெரியலையே, வந்த உடனே சண்டை ஆரம்பிச்சிட்டாளுக. இவ வர கரெக்டா கேக்குறா, எங்க போயிட்டு வந்தேன், என்ன வாங்கிட்டு வந்தேன்னு. ஐயோ இதை காலி பண்ணாம விட மாட்டாளுக போல. வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸை பத்திரமா வைக்கணும்.
ஏ மஞ்சமுடி, எதுக்குடி இங்க வந்த?
நீ எதுக்கு வந்தியோ அதுக்கு தான் நானும் வந்தேன்.
ஆமா, நான் ஒரு இடத்துக்கு போயிடக்கூடாது, என் பின்னாடியே வந்துருவா. நான் என் ஃப்ரெண்டு சுந்தரியை பார்க்க வந்தேன்.
அவ உனக்கு மட்டும் ஃப்ரெண்ட் இல்ல, எனக்கும் தான் ஃப்ரெண்டு.
ம், ம்.
ஏய் குட்டி சரோ, இந்தாங்கடி தண்ணி.
குடு குடு, ரொம்ப தாகமா இருக்கு. ஆமாண்டி, வீட்டில் எதுவும் ஸ்நாக்ஸ் எதுவும் இருக்கா?
ஸ்நாக்ஸா? அப்பெல்லாம் எதுவும் இல்லை. நீ ஒருத்தி, நானே என் வீட்டுக்காரரு எதுவுமே வாங்கி போட மாட்டேங்காரேன்னு சொல்லி இருக்கிற சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீ வர ஸ்நாக்ஸா ஸ்நாக்ஸ் அப்பெல்லாம் எதுவும் கிடையாது எங்க வீட்டில்.
ஆக மொத்தத்துல இது வீடே கிடையாது.
என்னத்த சொல்ல, என் வீட்டுக்காரரு எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டேங்காரு. அவர் என்னமோ டயட்ல இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்னு சொல்லி எந்த ஸ்நாக்ஸுமே வாங்கிட்டு வந்து கொடுக்க மாட்டேங்காருடி. இருக்கிற சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவரும் சாப்பிட மாட்டேங்காரு, நானும் சாப்பிடாம தான் இருக்கேன். நீ ஒன்றும் பார்க்கறதுக்கு அவ்வளோ குண்டானா இல்லையே, அப்ப எதுக்கு நீ டயட்ல இருக்க? குண்டா இருந்தாதான் டயட்ல இருக்கணும்னு என்ன இருக்கு? அடிக்கடி என்ன பலகாரம் அது இதுன்னு சாப்பிட்டோம்னா நமக்கு தான் கொலஸ்ட்ரால் அது இதுன்னு வரும். அதுக்காண்டி தானே வெளியில் அதிகமாக ஃபுட் எதுவுமே எடுத்துக்கிறது கிடையாது. அவர் இந்த 2026 பிறந்ததுலேருந்து சொல்லியிருக்காரு, இதைத்தான் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், வெளியில் அதிகமாக வாங்கி சாப்பிடக்கூடாது அப்படிலாம் சொன்னார்.
ஓ அப்படியாங்கோ, சரி சரி.
இந்தாடி தண்ணி.
ஆ குடு குடு.
ஆமா சுந்தரி, வீட்டில் சாப்பாடு செஞ்சிட்டியா? இல்லடி, இப்பதாண்டி காயெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், இனிமேல் தான் சாப்பாடு செய்யணும்.
எடி பேசாம ஒன்று பண்ணுமாடி, நம்ம எல்லாம் சேர்ந்து பிரியாணி செய்யலாமா? எத்தனை நாள் ஆயிடுச்சு தெரியுமா நம்ம இப்படிலாம் ஒன்றா சேர்ந்து உட்காந்து சாப்பாடு செஞ்சு. எடி வாடி, நீ கல்யாணம் முடிஞ்சு போனதுலேருந்து சரியாவே எங்க கூட பேசவே மாட்டிக்க. உன் மாமியாரும் உன் புருஷனும் பேசவே விட மாட்டிக்காக. எடி வாடி வாடி, இப்போதான் அவங்க யாரும் இல்லையில, வா.
எனக்கும் ஆசைதாண்டி, பிரியாணி செஞ்சு சாப்பிடணுமா? சரிடி, அப்ப என்ன பிரியாணி செஞ்சு சாப்பிடலாம் சொல்லுங்க. எடி, பிரியாணினாலே சிக்கன் மட்டன் தாண்டி சூப்பரா இருக்கும். பேசாம சிக்கன் மட்டன் செஞ்சு சாப்பிடலாம்டி.
சிக்கனும் மட்டனும் நீயே எடுத்துட்டு வந்துரு சரியா? மற்ற பொருள்லாம் நாங்கள் கொண்டு வந்துடுறோம்.
அடி பாவிகளா, சிக்கனும் மட்டன் வாங்குறதுக்கு 500 1000 ஆயிடும். ஏடி, என் கையில துட்டு இல்லடி.
அப்ப நீ என்ன வாங்கிட்டு வருவ?
ஏடி, எங்க வீட்டுல விறகு இருக்கு, விறகு பண்டம் பாத்திரம் ஜாமான் அதெல்லாம் வேணா நான் கொண்டு வரேன்டி.
ஆக மொத்தத்துல துட்டே இல்லாம செலவே இல்லாம பிரியாணி தின்னுட்டு போலான்னு நினைக்க, அப்படித்தானே?
<laughs> ஏடி ஆமாண்டி, கையில காசு இல்லடி.
ம் சரி, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. சரி விடு விடு. அவ அடுப்பு பாத்திரம்லாம் கொண்டு வரேன்ட்டா. சுந்தரி, நீ என்ன கொண்டு வர?
நான் காய் வாங்கிட்டு வந்திருக்கோம்ல, அந்த காயெல்லாம் கொண்டு வரேன்.
அப்போ வெஜிடபிள் பிரியாணியா போட போறோம்.
ஆமாண்டி, கறி வாங்க காசு இல்லடி. என் புருஷனுக்கு இன்னும் சம்பளமே போடல.
சரி சரி, அப்போ அரிசினா பாஸ்மதி அரிசி தான் நல்லா இருக்கும். எங்க வீட்டில் அன்னைக்கு எங்கள் அம்மா பாஸ்மதி அரிசி வாங்கிட்டு வந்து வச்சாங்க. அதை வேணா நான் பிரியாணிக்கு கொண்டு வரேன் சரியா?
ஏடி, நம்ம ஒரு ஐடியா பண்ணலாம்டி. பேசாம புஷ்பாக்கா, வனசாக்கா, லட்சுமிக்கா எல்லாரையும் கூப்பிட்டு சேர்ந்து பண்ணா எப்படிடி இருக்கும்? சூப்பரா இருக்கும்ல. நம்ம 3 பேர் மட்டும் பண்றது என்னமோ மாதிரி இருக்கு, அவங்களையும் கூப்பிட்டு பண்ணோம்னா இன்னும் நல்லா இருக்கும்ல. ஆமாண்டி, சுந்தரி சொல்றது கரெக்டா தான் இருக்கு, எல்லாரையும் கூப்பிடலாம்.
அப்படிங்கிறீங்களா? சரிடி, அப்போ போய் புஷ்பா கட்டா வனசா கட்டா நான் போய் பேசிட்டு வரேன். நீங்கள் நம்ம எப்பவும் மீட் பண்ணுவோம்ல தோட்டம், அந்த தோட்டத்துக்கு எல்லாரும் வந்துருங்க சரியா?
அங்கே உட்காந்து நம்ம சமையல் பண்ணலாம். நான் போய் புஷ்பாக்கா, வனசாக்கா, லட்சுமிக்கா எல்லாரையும் கூட்டிகிட்டு வரேன்.
ஆ சரிடி, நான் எல்லா பொருளையும் கொண்டு வந்துடுறேன். எடி அடுப்பு பாத்திரம் நீ கொண்டு வந்துரு. சரோ காய்கறி எல்லாமே நான் கொண்டு வந்துடுறேன்.
நான் அந்த அக்காவை கூட்டிட்டு வந்துட்டு அப்படியே பாஸ்மதி அரிசி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிடி, இன்னைக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து சாப்பிட போறோம். செம்ம ஜாலியா இருக்கும். சரிடி, அப்ப நாங்க கிளம்புறோம். சரி சரி, நம்ம தோட்டத்துல மீட் பண்ணலாம்.
ஆ சரிடி, பாய்.
எப்பா ஒரு வழியா போயிட்டாளுக. சரி, அந்த ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிடுவோம். எப்படியோ ஒரு வழியா போயிட்டாளுக. இப்போயாச்சும் நிம்மதியா சாப்பிடுவோம். ஐயோ கொஞ்சம் சூடு ஆறிடுச்சே. சரி பரவாயில்ல, இது கிடைச்சதே பெரிய விஷயம்.
அப்புறம் சுந்தரி, காய் என்னென்ன காயெல்லாம் கொண்டு வர போற? அடிப்பாவி, ஸ்நாக்ஸ் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருக்க.
ஐயோ திடீர்னு மாட்டிக்கிட்டோமே, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். ஏடி இது எனக்கு வாங்கலடி, எங்க அத்தைக்கு வாங்கணும்டி.
என்னது, உங்க அத்தைக்கு வாங்கினியா? அப்போ உனக்கு இல்லையா?
ஏடி என்னடி இது? இது உங்க அத்தைக்குன்னு சொல்ற, இதுல இவ்ளோ நிறைய இருக்கு. இது மொத்தத்தையுமா உங்க அத்தை சாப்பிடுவாங்க? ஆமாண்டி, அது ஒரு ஆளுக்கு தாண்டி, அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தாண்டி வாங்கிட்டு வந்தேன். டெய்லி கடைக்கு போனா காய் வாங்குறதுக்கு அப்போ பக்கத்துல ஒரு அண்ணாச்சி கடை இருக்கு. அங்க பஜ்ஜி, சம்சா, வடை அது இதுன்னு நிறைய போடுவாங்க. எங்க அத்தை டெய்லி அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நானும் சரின்ட்டு வாங்கிட்டு வருவேன். ஒரு நாள் சொன்னேன், எதுவுமே வாங்கி தர மாட்டேன், நீங்களே போய் வாங்கிக்கோங்க அப்படின்னு.
அதுக்கு என்னடி சொன்னாங்க?
நீ இந்த மாதிரி எனக்கு எதுவுமே வாங்கி தரலன்னு வச்சுக்கோ, பிறகு நான் ஊர்ல இருக்கிற எல்லாக்கிட்டையும் போய் சொல்லுவேன், என் மருமக என்னை கொடுமைப்படுத்துறா, எனக்கு சாப்பாடே போட மாட்டிக்கா, அப்படி இப்படி நான் போய் வெளியில சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி என்னை பயமுறுத்தி மிரட்டி வச்சிருக்காங்கடி. அதனால தாண்டி பயந்துகிட்டு போய் நான் டெய்லி அவங்களுக்கு வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கேன். ஐயோ பாவு, நீ எவ்வளோ கஷ்டப்படுற. ஏடி இதெல்லாம் பார்த்து சாப்பிட முடியாம தானடி இருப்ப, டயட்ல வேற இருக்கேன்னு வேற சொன்னேன்.
ஆமா, டயட்ல இருக்கேன்னு சொன்னில்ல. எடி, இதெல்லாம் பார்த்தா வாய்க்கு எச்சி ஊறும், சாப்பிடணும் போல இருக்கும். எப்படி சாப்பிடாம இருக்க?
என்ன செய்ய, அவங்களுக்கு கொடுத்துட்டு நான் அவங்க வாயை பார்த்துக்கிட்டே இருப்பேன். எனக்கு எதுவுமே கிடைக்காதுடி. ஏமா மருமவளே சுந்தரி சுந்தரி. ஐயோ நேரங்காலம் தெரியாம கரெக்டா வந்துட்டே. ஏமா சுந்தரி, நான் பக்கத்துல மெடிக்கல் ஷாப் போயிட்டு வந்துடுறேன், சரியா? வீட்டை பாத்துக்கோமா. அம்மா இவங்கெல்லாம் யாரு? அவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் அத்தை. அப்படியாம்மா, சரிம்மா. நான் போய் பல்லு வலிக்கு மாத்திரை வாங்கிட்டு வரேன். ஒரு வாரமா பல்லு வலிச்சுக்கிட்டே இருக்கு. சை, பல்லு வலி வந்தாலே படுத்தா தூக்கம் வர மாட்டேங்கி. நான் போய் மெடிக்கல் ஷாப்ல போய் பல்லு வலிக்கு மாத்திரை வாங்கிட்டு வரேன். இந்த பல்லு வலி வந்ததுல இருந்து எதுவுமே சாப்பிட கூட முடியல. ஐயோ என்னை இப்படி மாட்டி விட்டாங்களே. என்னென்னமோ பொய் சொல்லி தப்பிக்கலாம்னு நினைச்சேன், இப்படி இவளுக்கு முன்னாடியே மாட்டி விட்டுருச்சே. சரிம்மா, எங்க போனாலும் சரி வீட்டை பூட்டிட்டு போ, சரியா? ஆமா காலையில ஏதோ வாங்கி திங்க போறேன், 500 ரூபா கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். என் மகன்காரங்கிட்ட சொல்லி நான் உனக்கு 1000 ரூபாய் வாங்கி கொடுத்தேன். என்னம்மா ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டியா? நீ நல்லா சாப்பிடணுங்கிறதுக்காண்டி தான் என் மகன்காரங்கிட்ட சொல்லி நல்லா வாங்கி கொடுக்க சொல்றேன். சரிம்மா, நல்லா வாங்கி சாப்பிடு. உன் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் கொடு. சரிம்மா, நான் அப்படியே மெடிக்கல் ஷாப் போயிட்டு வரேன். ஏம்மா பல்லு வலிச்சுக்கிட்டே இருக்கு ஒரு பக்கமா. பேசாம பல்ல புடுங்க சொன்னா பல்ல புடிங்கிற வேண்டியதான். முதல்ல மாத்திரை வாங்கி போடும், கேட்கலன்னா அதுக்கப்புறம் பல்ல புடிங்கிற வேண்டியதான். ஏடி முறைக்காதீங்கடி. இந்தாங்கடி சாப்பிடுங்க.
நீ சொன்னாலும் சொல்லாட்டினாலும் இது எங்களுக்கு தான்.
ஆமா இது எங்களுக்கு தான்.
உன்னைய அப்புறமா பாத்துக்கிறேன். இதை போய் நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டு அடுத்து பிரியாணி சாப்பிட வர ரெடியா இருக்கணும். ஒழுங்கு மரியாதை பிரியாணிக்கு தேவையான எல்லா காயும் கொண்டு வந்துரு.
ஆ சரிங்கடி. எடி, அதுல ஒரு துண்டு மட்டும் தாடி. உனக்கு ஒண்ணும் கிடையாது. அடிப்பாவிகளா, நான் வாங்கிட்டு வந்ததை எனக்கே கொடுக்காம அழுக வாட்ட திங்கிறாளுக. ஐயோ, இப்படி மாட்டிக்கிட்டு அசிங்கப்பட்டனே.